ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடையில் தீபாவளி கலெக்ஷன்லாம் நிறைய புது கலெக்ஷன் வந்திருக்கு. இது எல்லாமே ஆஃபர் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டில் இந்த சில்க் சேரீ எல்லாமே எல்லா சில்க் சேரியுமே கலந்து அந்த தொட்டிக்குள்ளே போட்டிருக்காங்க. இந்த red with purple colour saree வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 595 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. சில்க் சேரீன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு tussersilk, உங்களுக்கு டிஷ்யூ சில்க்கு, காப்பர் பட்டு, பேன்சி பட்டு, சாஃப்ட் சில்க் எல்லாமே கலந்து இந்த தொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. லைட்டு பிங்க்கு செம்ம சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 571. இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க்லேயே சேரீயோட பாடத்தில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. 621 இந்த சேரீயோட ரேட்டு. மேலே வந்து குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க, கீழே நல்லா லாங் பார்டராக இருக்குது. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 571. இதில் ரா சில்க் சேரீலாம் நிறைய கலெக்ஷன் இருந்தது. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க் வித் க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க இந்த சேரீ. காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதில் இந்த சேரீ வந்து வாடாமல்லி பிங்க்கில் ஃபுல்லாகவே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே வந்திருக்கு. இந்த க்ரீன் வந்து raw silk saree silver zari border கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 572. இந்த கிரே கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பிங்க் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க 723. அதில் இந்த ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே நான் சேரீயோட பார்டரில் அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் பார்டர் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 642. டிஸ்கவுண்ட் போக தான் உங்களுக்கு ரேட் சொல்லிகிட்ருக்கேன்.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீ எல்லாமே 50% டிஸ்கவுண்ட் வருது. 2195 டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 731 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் சில்க் சேரீ எல்லாமே இருக்குது. உங்களுக்கு குபேரப்பட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு 50% 60% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த க்ரீன் வித் ரெட் கலரில் பார்டர் லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. 991.
590.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. 661 தான் இந்த சேரீயோட ரேட்டு.
660.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா குபேரப்பட்டு தான். குபேரப்பட்டில் டிஜிட்டல் பிரிண்ட்டு போட்ட சேரீயை உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஜரி ஒர்க் மட்டும் சேரீயோட பார்டரில் டிஜிட்டல் பிரிண்ட் இல்லாமல் ஜரி ஒர்க்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த சேரீக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இது எல்லாமே சில்க் காட்டன் சேரீக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் எல்லாமே 50% டிஸ்கவுண்ட் தான். ப்ளூ கலரில் முந்தியும் ப்ளவுஸும் வந்திருக்கு.
482.
அதில் இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா சிஃபான் ஜரி பார்டர் சேரீ நல்லா அழகாக இருந்தது. பின்னி டைப்லேயே உங்களுக்கு இந்த சேரீ வந்து இருக்கும். இந்த சேரீ ரேட்டு 340. அதே டிசைன்லேயே உங்களுக்கு டார்க் ரெட்டில் கொடுத்துருக்காங்க.
380.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 382. நல்ல ஒரு காட்டனில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க இந்த க்ரீன் கலர் சேரீக்கு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 430. ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த red with blue colour saree rate 650.
650.
அதில் இது யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக வச்சுருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 584. இந்த சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டனும் உங்களுக்கு சிந்தட்டிக்கும் மிக்சடாக வந்திருக்கு இந்த சேரீயில். இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த சேரீயெல்லாம் நல்லா வெயிட்டாக இருந்தது. அதே டிசைன் உங்களுக்கு இந்த பிங்க்கும் ப்ளூவும் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த சேரீயெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிராசோ காட்டன்லாம் கலந்துருக்கு இந்த ஹேங்கர் கலெக்ஷனில்.
564.
116.
இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க்லேயே 488லேருந்து 800 ரூபாய்க்குள்ளே இந்த சில்க் சேரீ எல்லாமே டிஸ்கவுண்ட் போக போட்டிருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது. இந்த க்ரீன் உங்களுக்கு க்ரீனில் செக்குடு பட்டனில் அந்த ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு இந்த க்ரீன் நல்லா லீப் க்ரீனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சேரீயோட கலரும் பார்டரோட கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக இருந்தது. இந்த ரெட்டு வித் க்ரீன் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ சில்க்கு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 742. இந்த டிஷ்யூ சில்க் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 742 ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க.
742.
வாடாமல்லி பிங்க்கு வித் க்ரீன் கலர் நல்லா பார்டர் அழகாக இருக்குது. சேரீ ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. tussersilk 542. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா 1011, டிஸ்கவுண்ட் போக 674 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த செக்குடு பேட்டர்னில் உள்ள சில்க் சேரீ எல்லாமே உங்களுக்கு 674 ரேட்டில் தான் இருக்குது. அது நல்ல ஒரு லேவண்டர் கலர் வித் க்ரீன் அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு மஸ்டர்ட் வித் க்ரீனு. 674 ரூபாய்க்கு உங்களுக்கு சில்க் சேரீ கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. டிஸ்கவுண்ட் போக தான் உங்களுக்கு இந்த 674 ரேட்டில் போட்டிருக்காங்க.
481. 481.
இந்த blue with pink colour saree rate 474 tussar silk. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வருது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 489. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.
489. ஃபுல்லாமே 489. ஸ்டோன் ஒர்க் வச்சு.
அதே டசர் சில்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க 577.